அப்பார்ட்மெண்ட் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். அதாவது வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. ஸோ இதனால் வந்து ஐசைட்டில் கண்ணில் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. விட்டமின் டி டிஃபிஷியன்சி வர்றதுனால கூட சம்டைம்ஸ் போன் கூட வீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது கிட்ஸ்க்குலாம். Every twenty minutes twenty feet distance பார்த்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் பிளிங்க் பண்ணணும்னு சொல்லுவோம். இது எப்போனா செல்ஃபோன் இல்லை லேப்டாப் இல்லை புக்கு படிக்கும்போது கூட இந்த பிரின்சிபலை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
பேசிக்காக என்னென்னா நம்ம லேப்டாப் ஆர் செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது இப்படியே பார்த்துட்டு இருப்போம், கண்ணை பிளிங்கே பண்ண மாட்டோம். ஸோ அந்த பிரேக் எடுக்கிறதுக்காக தூரமாக பார்க்க சொல்லுவோம். அண்ட் பிளிங்க் பண்ணுறது வந்து ட்ரை ஐஸை ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா ப்ளூ பிளாக்கிங் கிளாஸஸ் போட்டால் கண்ணுக்கு ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ப்ளூ பிளாக்கிங் கிளாஸஸ் போட்டிங்கன்னா மெலட்டோனின் ஹார்மோனை ப்ராப்பராக சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர உங்கள் ட்ரைனஸை ப்ரிவென்ட் பண்ணாது, ஆர் கண்ணில் பவர் இன்க்ரீஸ் ஆகிறத ப்ரிவென்ட் பண்ணாது.
அப்போ டார்க் சர்க்கிள்ஸ்க்கும் ஐ ப்ராப்ளம்க்கு சம்மந்தம் இருக்குது.
டெஃபினட்டாக
டார்க் சர்க்கிள்ஸ் ஆனாலே உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது.
இந்த லாசிக், பிஆர்கே, ஸ்மைல் எந்த சர்ஜரி பண்ணாலுமே நாற்பது வயசுக்கு அப்புறம் கிட்ட பார்வைக்கு கண்ணாடி போட்டு தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா ஒன்று கடவுள் வந்து பண்ணணும், சரிங்களா? இல்லைன்னா உங்களுக்கு வந்து சர்ஜரியே பண்ணாமல் இருக்கணும், சரிங்களா? இது ரெண்டு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு நான் சொல்கிறேன்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Taste Daily. Taste the Daily.
Health talkies வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க eye surgeon Syed Moosa. Hello sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜென்ரேஷன் பீப்புளுக்கு அதிகமாக அந்த ஐ ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய வருது. ஸோ அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
கிட்ஸ்க்கெல்லாம் வந்து யூஸ்வலாக முன்னாடி நாங்கள் இருந்த காலத்துலலாம் வந்து we used to go outdoor, வெளியே போய் விளையாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ இருக்க கிட்ஸு செல்ஃபோன்ஸ் அண்டு அந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே இருக்கிறாங்க. It's call it's also called apartment syndrome சொல்லுவோம்.
ம் ம்
அதாவது வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. ஸோ இதனால் வந்து ஐசைட்டில் கண்ணில் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே
ஸோ அதனால தான் மெயின் ரீசன் இவங்களுக்கெல்லாம் பவர் இன்க்ரீஸ் ஆகுது அண்ட் ஐயில் ப்ராப்ளம் வருது. இது மட்டும் இல்லாமல் விட்டமின் டி டிஃபிஷியன்சி வர்றதுனால கூட சம்டைம்ஸ் போன் கூட வீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது கிட்ஸ்க்குலாம்.
ஓகே அந்த ஃபோன் யூஸ் பண்ணுறனால, ஓ
வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால சன்லைட் படாமல் விட்டமின் டி கம்மியாகுது.
அதனாலவே ஐ இது வரும், ஃபோன் நம்ம யூஸ் பண்ணாமல்.
ஐ ஐ வந்து பேசிக்காக உங்களுக்கு பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
ம் ஓகே.
மற்றபடி இந்த போன் இஷ்யூவும் வரலாம், போனோட இஷ்யூவும் வரலாம்.
ம் ஸோ நார்மலாக இருக்க பர்சன் வந்து ஐ பிரச்சனையே எனக்கு இல்லை அப்படின்னாலும் எத்தனை எத் ஒரு மந்த்லி எத்தனை செக்கப் நான் பண்ணணும், இல்லை எப் எப்போ பண்ணணும் செக்கப்?
மந்த்லிலாம் தேவையில்லை, வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக்கப்க்கு வந்தால் போதும். அதுவே நிறைய பேர் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
எல்லாம் ரொம்ப லேட்டாக வந்துட்டு கண்ணில் பிரச்சனை இருந்தால் தான் வந்து காட்டணுன்ற மாதிரிலாம் இருக்காங்க.
ஆ
ஃபஸ்ட்டு செக்கப் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா மேண்டேட்ரியாக வந்து செக் பண்ணுறது பெட்டர்.
ம்
யூஸ்வலாக என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு போர்டு தெரியலன்னா வர்றது அந்த மாதிரி வந்து டிலே பண்ணுறாங்க.
ஓகே.
அண்ட் அதுக்கப்புறம் every year is more than enough, at least ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது செக் பண்ணுறது பெட்டர்.
முன்ன பார்த்தோன்னா இப்போது பெரியவங்க தான் கண்ணாடி போட்டுருப்பாங்க மோஸ்ட்லி. இப்போ பார்த்தாங்கன்னா சின்ன சின்ன பசங்க கூட கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன ரீசனுக்கு?
ரெண்டு ரீசன் இருக்குது.
ம்
ஒன்று, அட்லீஸ்ட் கொஞ்சம் அவேர்னஸ் வருது, கண்ணாடி போடணுன்ற ஒரு அவேர்னஸ் இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது வந்து இந்த சொன்ன மாதிரி அதிகமாக செல்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, வெளியில் போய் விளையாடுற பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கம்மியானதுனால அவங்களுக்கு வந்து கண்ணாடி பவர் இன்க்ரீஸ் ஆகுது.
ஓகே
கண்ணாடி எதனால் வருது, அந்த பவர் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காஸ் வந்து ஜெனட்டிக்.
ஓகே ம்
ஜெனட்டிக்னா அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது இருந்ததுன்னா வரும். அண்ட் இப்போ வந்து என்னென்னா அதிகமாக நம்ம வந்து செல்ஃபோன்ஸ் அண்ட் கிட்ட ஒர்க் அதிகமாக பண்ணுறதுனால இப்போ அதிகமாகிட்டே போகுது கண்ணாடி பவர் யூசேஜ் அண்ட் பவரோட இன்க்ரீஸ் ஆகிறதும் அதிகமாகிட்டு போகுது.
ஓகே.
By twenty fifty almost half of the population வந்து will have class power இருக்குன்ற மாதிரி ரிசர்ச் சொல்கிறாங்க.
ஐயில் வந்துட்டு டுவெண்ட்டி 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 ரூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் சொல்லுவாங்க, அது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஜென்ரலாக வந்து கிட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறோன்னா இப்போ கண்ணாடி போடுறாங்க ஒரு பையன் அப்படின்னா எல்லா டைம்லையும் போடணும் கண்ணாடி.
ம் ம்
அண்டு தூங்கும்போது குளிக்கும் போது தவிர எல்லா டைம்லையும் போடணும்னு சொல்லுவோம். இதை தவிர வந்து வெளியில் போய் விளையாடுறதுக்கு நாங்கள் ஜென்ரலாக சொல்லுவோம், ஒரு டூ ஹவர்ஸ் ஆவது அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுன்றது.
ஓகே. ம்
எங்கள் காலத்துலலாம் நாங்களே வெளியில தான் இருப்போம், வீட்டுக்கு பிடிச்சி இழுத்துட்டு வரதான் கஷ்டமாக இருக்கும்.
ம்
பட் இப்போ வந்து அப்படியே மாறிடுச்சு, ரெண்டு ஹவராவது வெளியே போய் விளையாடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இதில் மூணாவது விஷயம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
அதாவது every twenty minutes twenty feet distance பார்த்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் பிளிங்க் பண்ணணும்னு சொல்லுவோம். இது எப்போனா செல்ஃபோன் இல்லை லேப்டாப் இல்லை புக்கு படிக்கும்போது கூட இந்த பிரின்சிபலை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
பேசிக்காக என்னென்னா நம்ம லேப்டாப் ஆர் செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது இப்படியே பார்த்துட்டு இருப்போம், கண்ணை பிளிங்கே பண்ண மாட்டோம்.
ம்
ஸோ அந்த பிரேக் எடுக்கிறதுக்காக தூரமாக பார்க்க சொல்லுவோம். அண்ட் பிளிங்க் பண்ணுறது வந்து ட்ரை ஐஸை ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு ரீசனுக்காக நம்ம வந்து தூரமாக பார்க்குறது, கண்ணை சிமிட்டுறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு இந்த ரூலை ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே.
இதை தவிர படிக்கும்போது பசங்களுக்கு வந்து லைட் நல்ல ஒரு பிரைட் லைட்டில் படிக்கணும், டிம் லைட்டில் படித்தாலும் பவர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஹெல்த்தி ஹேபிட்ஸ் கிட்ஸுக்கு, அடல்ட்ஸ்க்குமே இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா செல்ஃபோன் லேப்டாப் பார்க்காத அடல்ட் ரொம்ப ரேர். ஸோ அவங்க வந்து செல்ஃபோனில் லேப்டாப் பார்க்கும்போது every twenty minutes twenty feet distance, அதாவது தூரமாக பார்த்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கண்ணை சிமிட்டணும்.
இப்போது எல்லா கிட்ஸ்க்குமே இந்த பிரச்சனை வருது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் வருது. ஸோ எதனால் அது அது பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருது? சொல்லுவாங்க யூவி ரேஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன?
இது இது வந்து என்னென்னா மேஜராக வந்து கிட்ட ஆக்டிவிட்டீஸ் பண்ண பண்ண கண்ணில் வந்து பவர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு ஒரு ரூல் இருக்குது. அதனால தான் எல்லாருக்கும் பவர் இன்க்ரீஸ் ஆகுது.
ஓகே.
இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்குள்ளே வந்து ஒரு லைட்டு, அதாவது ப்ளூ லைட்டுன்னு சொல்லுவோம். அந்த லைட் கண்ணுக்குள்ளே போச்சுன்னா தியரிட்டிக்கலாக உள்ளுக்குள்ளே வந்து பீனியல் கிளாண்ட்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அந்த கிளாண்டில் ஒரு ஹார்மோன் சுரக்கும், மெலட்டோனின்ற ஒரு ஹார்மோன். அது வந்து இந்த ப்ளூ லைட் வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது பீனியல் கிளாண்ட்லேருந்து இந்த மெலட்டோனின் வெளியில் வரலைன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா தூக்கம் வந்து கெட்டு போயிடும். ஸோ இது வந்து ஒரு சர்க்காடியன் ரிதம், அதாவது உங்களோட டே நைட்டை வந்து ப்ராப்பராக பராமரிக்கிறதுக்கு அந்த ஹார்மோன் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அதை வந்து இந்த ப்ளூ லைட் தடுக்குதுன்றது தான் மெயினான ரீசன். இது தவிர பவர் இன்க்ரீஸ் ஆகிறத தவிர ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்ணில் ட்ரைனஸ் வரும். ஸோ இதெல்லாம் தான் சைடு எஃபெக்ட்ஸ் நம்ம லேப்டாப் அதிகமாகவோ இல்லை செல்ஃபோன் அதிகமாகவோ யூஸ் பண்ணுறதுனால வருது.
ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ப்ளூ பிளாக்கிங் கிளாஸஸ் போட்டால் கண்ணுக்கு ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ப்ளூ பிளாக்கிங் கிளாஸஸ் போட்டிங்கன்னா மெலட்டோனின் ஹார்மோனை ப்ராப்பராக சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர உங்கள் ட்ரைனஸை ப்ரிவென்ட் பண்ணாது, ஆர் கண்ணில் பவர் இன்க்ரீஸ் ஆகிறத ப்ரிவென்ட் பண்ணாது. ஸோ அதுக்கு நீங்கள் டுவெண்ட்டி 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 தான் ஃபாலோ பண்ணணும். Blue blocking glass good, but ஆனால் அது வந்து மெயினாக உங்களுக்கு வந்து ஸ்லீப் பேட்டர்னுக்காக தான், நல்ல தூக்கம் வரதுக்காக தான் அது.
ம் ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி தூங்காமல் இருக்கிறனால கண்ணில் நிறைய பிரச்சனை வரும். ஸோ டார்க் சர்க்கிள்ஸ்க்கும் ஐ ப்ராப்ளம்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கு?
டார்க் சர்க்கிள்ஸ் ஓவராக நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணுறது, ஆர் கண்ணுக்குள்ளே ஏதாவது அலர்ஜி இருந்தாலோ கண்ணை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருந்தாலோ இந்த டார்க் சர்க்கிள்ஸ்லாம் வருது. அண்ட் சரியாக தூக்கம் இல்லாட்டியும் சம்டைம்ஸ் டார்க் சர்க்கிள்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் தான் மோஸ்ட் காமன் காசஸ். ஸோ ப்ராப்பராக தூங்குறீங்க, வெல் ஹைட்ரேட்டடாக இருக்கீங்க, அலர்ஜி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க, கண்ணை போட்டு தேய்க்காமல் இருக்கிறீங்கனாலே மோஸ்ட் ஆஃப் the இது சரியாயிடும். இதை தவிர சில ஆயின்மெண்ட்ஸு அண்ட் நீங்கள் வீட்டில் பண்ண வேண்டியது வந்து குக்கும்பர், சில்லுன்னு குக்கும்பர் எடுத்து கண்ணில் வைக்கிறது, ஆர் ஸ்பூனை வந்து நல்ல சில்லுன்னு ஆக்கிட்டு இந்த இந்த இடத்துலலாம் வைக்கிறது வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் ஆகி கொஞ்சம் டார்க் சர்க்கிள்ஸை ப்ரிவென்ட் பண்ணும். இதை தவிர வந்து சம்டைம்ஸ் நீங்கள் க்ரீன் டீலாம் குடிக்கிற ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா அந்த க்ரீன் டீயை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வந்து தூக்கி போடுற அந்த க்ரீன் டீயை கூட you can use it. கண்ணில் வந்து கண்ணை மூடிட்டு கண்ணில் வச்சிங்கன்னா தூக்கும்போது அது கொஞ்சம் அப்சார்ப் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டார்க் சர்க்கிள்ஸை கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணும்.
அப்போ டார்க் சர்க்கிள்ஸ்க்கும் ஐ ப்ராப்ளம்க்கு சம்மந்தம் இருக்குது.
டெஃபினட்டாக.
டார்க் சர்க்கிள்ஸ் ஆனாலே உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படி சொல்லலாம்.
ஆமாம், நம்ம என்னன்னு பார்க்கணும்.
ஓகே, ரெட்டினா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்ன ஆக்சுவலாக?
ரெட்டினான்றது வந்து கண்ணு ஐபால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் இருக்குது. மூணு லேயர் சொல்லுவோம் யூஸ்வலாக. வெளியில் இருக்கிற லேயர் வந்து ஸ்லீரான்னு சொல்லுவோம், அப்புறம் யுவியா, அதுக்கப்புறம் உள்ளதான் ரெட்டினா. ஸோ ரெட்டினான்றது வந்து கண்ணுக்குள்ளே இருக்கிற ஒரு திரை மாதிரி. ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேமேஜஸ் இருக்குது. ஒரு சில டேமேஜ் வந்து ரெட்டினா கிளியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கண்டிஷனில் அடிப்பட்டாலோ இல்லை வேற வேற சில கண்டிஷனில் வந்து அது கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து ரெட்டினா சர்ஜரி மூலியமாக தான் சரி பண்ணணும். இன்னும் சில கண்டிஷன்ஸ் இருக்குது, லைக் டயபெட்டிக் ரெட்டினோபதி இல்லை ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டிஜென்ரேஷன், இந்த மாதிரிலாம் கண்டிஷன்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு உண்டான இன்ஜெக்ஷனோ இல்லை லேசரோ பண்ணி அதை சரி பண்ணலாம். ஸோ ரெட்டினான்றது உள்ளே இருக்கிற கண்ணோட லேயர், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ம்
அதாவது எப்படின்னு சொல்லணும்னா ஒரு கேமரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேமரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் இருக்கிற மாதிரி ரெட்டினா வந்து உங்களோட கேமராவில் இருக்க ஃபில்ம் மாதிரி, பழைய காலத்து கேமராவில் அந்த ஃபில்ம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ரெட்டினா. ஸோ கடைசியாக இமேஜ் வந்து அந்த ரெட்டினாவில் படும். ஸோ அந்த டேமேஜ் ஆச்சுன்னா பார்வை சரியாக தெரியாது.
ஓகே, இந்த மாதிரி ப்ராப்ளமுக்கு தான் இந்த லாசிக் சர்ஜரின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த சர்ஜரி வந்து பிஆர்கேன்னு சொல்லுவோம். அதாவது ஃபோட்டோ ரிஃப்ராக்டிவ் கெரட்டெக்டமி. அதாவது என்னன்னா மேலே ஒரு லேசர் பண்ணி அந்த கார்னியாவோட ஷேப்பை மாற்றுறோம், சரிங்களா?
ஓகே.
இது வந்து என்னன்னா மேலே இருக்கிற லேயர்னா நம்ம தோல் இருக்குங்களே, தோலில் இருக்கிற லேயரை எடுத்துட்டு லேசர் பண்ணோம்னா, அதாவது எப்படி சொல்றது, ஒரு சராய்ப்பு இருந்ததுன்னா எந்த அளவுக்கு வலி இருக்கும், அதே மாதிரி கண்ணில் வந்து ஒரு சராய்ப்பு ஆச்சுன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ப்ரொசீஜர் அது.
சரிங்களா? பட் அந்த காலத்தில் பண்ணாங்க. இப்போ திருப்பி we are going back. ஏன்னா அதில் வந்து பெயின் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து வெரி வெரி சேஃபான சர்ஜரி பிஆர்கேன்றது. ஸோ இது வந்து பெயின் அதிகமாக இருந்ததுனால அண்ட் ரிசல்ட்டும் ஒரு one month two months time எடுத்து அவங்களுக்கு விஷயம் தெரியாதனால நெக்ஸ்ட் சர்ஜரி தான் லாசிக்னு வந்தது. ஸோ லாசிக்ன்றது வந்து பிஆர்கேக்கு அப்புறம் வந்த சர்ஜரி. அதில் எப்படின்னா ஒரு ஃப்ளாப் சொல்லுவோம். ஒரு ஃப்ளாப்னா ஒரு கட் பண்ணிட்டு ஒரு டிஷ்யூவை ரேஸ் பண்ணி லேசர் பண்ணி, அதாவது இப்படி இருக்க கார்னியாவை இப்படி ஆக்கணும், அதுக்காக லேசர் பண்ணிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது நிறைய நல்ல எஃபெக்ட்ஸ் இருந்தது. அதாவது உங்களுக்கு பார்வை உடனே கிளியராக தெரியும், வலி இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒண்டர் இது மாதிரி இருந்தது. பட் என்னன்னா இதுலேயும் ஒரு சில ட்ராபேக்ஸ் இருக்குது. அதாவது ஏதாவது அடிப்பட்டா அந்த ஃப்ளாப் வந்து நகரத்துக்கான சான்சஸ் இருக்குது, ஆல்வேஸ் ஒரு ரிஸ்க் இருக்க தான் செய்யும். அண்ட் இதை தவிர நர்வ்ஸ்லாம் கட் பண்ணி அந்த ஃப்ளாப் எடுக்கிறதுனால கொஞ்சம் ட்ரைனஸும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்த சர்ஜரி தான் ஸ்மைலுன்ற சர்ஜரி. ஸ்மைல்ன்ற சர்ஜரி என்னன்னா ஒரு சின்ன ஹோல் போட்டு அதே டிஷ்யூவை கட் பண்ணி வெளியில எடுப்போம். இப்போ இந்த லாசிக் பிஆர்கேல லேசர் பண்ணி அந்த டிஷ்யூவை பர்ன் பண்றோம். இதுல வந்து கட் பண்ணி ஒரு லேயர் எடுத்துருவோம். இந்த ஸ்மைல்ல வந்து இந்த லாசிக்கோ இல்ல பிஆர்கேலையோ இந்த சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. பட் ப்ரொசீஜர் நல்லபடியா நடந்ததுன்னா they will get very good result. But சேஃபஸ்ட்னு இதுல மூணுல பார்த்தீங்கன்னா I would say P R K. Different doctors different opinion இருக்கும். சில பேர் லாசிக்கே சேஃபஸ்ட்னு சொல்லுவாங்க. பட் என்னோட ஒப்பீனியன் படி P R K is very very safest. But டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா Smile Pro, Smile Smile Pro அதெல்லாம். ஸோ இப்போ ஸ்மைல்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சதுமே இன்னொரு கம்பெனி வந்து அதையே சில்க்குன்னு சொல்லிட்டு இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு they're also doing it. So இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சர்ஜரிஸ் இருக்கு. இதை தவிர ஐசிஎல்னு ஒரு சர்ஜரி இருக்கு. சில பேருக்கு லாசிக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி கண்டிஷன், அதாவது பவர் ரொம்ப அதிகமாகவோ இருந்தாலோ இல்லை உங்க கார்னியாவோட திக்னஸ் அடிக்குவேட்டாக இல்லைனாலோ இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த அந்த டைம்ல என்னன்னா லென்ஸ், உங்களோட நார்மல் லென்ஸ்க்குள்ள ஒரு லென்ஸ் வைப்போம், அதுக்கு பேர் ஐசிஎல்னு சொல்லுவோம். ஸோ அந்த லென்ஸ் உள்ள வச்சுட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல விஷன் கிடைக்கும்.
ஓகே
ஸோ இதெல்லாம் தான் டிஃப்ரெண்ட் சர்ஜரிஸ். பட் வயசாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் கேட்ராக்ட்லேயே நம்ம வந்து இந்த பவர்லாம் உள்ள கொண்டு வரலாம். இப்போ வந்து சில மல்டிஃபோக்கல் லென்சஸ் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அதுலேயே வந்து தூர பார்வை, கிட்ட பார்வை, இன்டர்மீடியட் பார்வை, எல்லா பார்வைக்கும் அதில் வந்து ஒரே லென்ஸ்ல வைக்கலாம். இதே நான் நாற்பது வயசுக்கு மேலே சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பது வயசுக்கு அப்புறம் இந்த லாசிக், பிஆர்கே, ஸ்மைல் எந்த சர்ஜரி பண்ணாலுமே நாற்பது வயசுக்கு அப்புறம் கிட்ட பார்வைக்கு கண்ணாடி போட்டு தான் ஆகணும்.
ம்
படிக்கும்போது கிட்ட பார்வைக்கு ஏதாவது யூஸ் பண்ணும்போது, தூர பார்வைக்கு உங்களுக்கு கண்ணாடி இல்லாமல் இருப்பீங்க. ஸோ இந்த மல்டிஃபோக்கல் லென்ஸ், இந்த கேட்ராக்ட் லென்ஸ்லாம் சொன்னாங்களே, அதுல வந்து உங்களுக்கு தூரத்துக்கும் தேவையில்லை, கிட்டக்கும் தேவையில்லை, எதுக்குமே நீங்க கண்ணாடி போட வேணாம்.
ஆ ஓ
ஸோ அப்போ வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பெட்டர் ஆப்ஷன் வந்து இந்த லாசிக் பிஆர்கேலாம் பண்றதை விட லென்ஸ் வைக்கிறது. பட் சில பேஷண்ட்ஸ் வந்து வெரி பர்டிகுலராக சொல்லுவாங்க, எனக்கு தூர பார்வை மட்டும் கிடைச்சா போதும் டாக்டர், கிட்ட பார்வைக்கு நான் கண்ணாடி போட்டுக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம இந்த பிஆர்கே, லாசிக், ஸ்மைல் இதுக்குள்ளே ஏதாவது பண்ணலாம்.
இந்த மாதிரி சர்ஜரி வந்து பெர்மனண்ட்டாகவே நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் இருக்குமா?
அதுதான், அதாவது நான் யூஸ்வலாக என்ன சொல்லுவேன்னா ஒரு ஃபியூ டிஃப்ரென்சஸ் இருக்கு.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா ஒன்று கடவுள் வந்து பண்ணணும், சரிங்களா? இல்லைன்னா உங்களுக்கு வந்து சர்ஜரியே பண்ணாமல் இருக்கணும். சரிங்களா? இது ரெண்டு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நான் சொல்கிறேன். இதில் வந்து you will have ninety five percent ninety to ninety five percent result will get. சரிங்களா? ஒரு டென் பர்சன்ட் முன்ன பின்ன இருக்கிறதுக்கான சான்சஸ் is always there.
Okay
அது எல்லாருக்கும் புரியணும், ஆடியன்ஸ்க்கு புரியணும். They should not think ஏதோ ஒரு மிராக்கல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு மேஜிக் பண்ணுறாங்க அப்படின்னு இல்லை. எல்லா சர்ஜரியிலும் ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது. இப்போ டாக்டர் உங்ககிட்ட சொல்லாட்டியுமே அது ஒரு ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? Maybe because they're over confident, they not tell that இந்த மாதிரி பிரச்சனை வரலாம், வராமல் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. பட் ஜென்ரலாக வந்து ஒரு டென் பர்சன்ட், அதாவது உங்களுக்கு பவர் முன்னையோ இல்லை பின்னையோ வரலாம். சரிங்களா? அதாவது ஒரு point five power முன்ன பின்ன வரலாம்.
okay
பட் அதுக்கு கண்ணாடி யூஸ்வலாக தேவையில்லை. அண்ட் வேற இதை தவிர வந்து லைக் ரிக்ரெஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது ஆப்ரேஷன் பண்ணிட்டு திருப்பி கொஞ்சம் வந்து பவர் வரதுக்கான சான்சஸ் ஒரு ஸ்லைட்டாக இருக்குது.
okay
அதுக்கு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் நாங்கள் சொல்லுவோம். பவர் அதிகமாக இருந்தால், ப்ளஸ் பவர் இருந்தால், அப்புறம் பவர் ஸ்டேபிளாக இல்லாமல் இருந்தால் திருப்பியும் பவர் வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ரிக்ரெஷன். இது சில பேர் யூடியூப்ல கூட போட்டிருக்காங்க, ரிக்ரெஷன் பற்றி சில பேர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆல்வேஸ் அந்த ஸ்லைட் ரிஸ்க்ஸ் இருக்க தான் செய்யும். அண்ட் Surgery complications ஆகாமல் சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா will get very good result.
okay. இப்போ வந்து நான் கண்ணாடியும் போட மாட்டேன், லென்ஸும் போட மாட்டேன், என் கண்ணை வந்து நான் நேச்சுரலாகவே சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்லாம் இருக்குது அதை சரி பண்ணுறதுக்கு. அது உண்மையாகவே ஒர்க் ஆகுமா?
ஒரு கம்மி பவர் வரைக்கும் அது ஒர்க் ஆகும். லைக் ஒரு மைனஸ் ஒன்னுக்கு உள்ளே இருந்ததுன்னா அது ஒர்க் ஆகும்.
ஓகே
ஒர்க்குனா என்ன, பேசிக்காக அவங்க பண்ணுற ட்ரீட்மெண்ட்ல எல்லாத்துலையும் சேர்த்து ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்று சேர்த்து பண்ணுவாங்க. அதாவது தூரமான ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் பண்ணீங்கனாலே அந்த ஒன் பவரை வந்து குறைக்கலாம்.
ஓகே ஓகே
அண்ட் பவர் உங்களுக்கு குறையுதோ இல்லையோ, தூரமான ஆக்டிவிட்டிஸ் அந்த டூ ஹவர்ஸ் டெய்லி தூரமாக பார்க்குற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறது வந்து ஆல்வேஸ் ஹெல்தி. அது பண்ணும்போது சம்டைம்ஸ் பவர் குறையலாம், சம்டைம்ஸ் குறையாமையும் போகலாம். பட் ஒன்னுக்கு கீழேன்னா சான்சஸ் are தேர், ஒரு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு.
ஓகே.
இவங்க நிறைய இடத்துல சொல்றது என்னன்னா, அதோட சேர்த்து அதாவது அவங்க சில ஐ எக்ஸசைசஸ்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவ்ன்றது எதுவும் ப்ரூவ் பண்ணல. பட் தூரமா பார்க்கறது is always effective. அதுல வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. குறையுதோ இல்லையோ அட்லீஸ்ட் ஸ்டேபிளாவது இருக்கும். இப்போ ஒருத்தர் மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னா மேபி குறையறதுக்கு சான்சஸ் இருந்தாலுமே குறையாட்டியுமே அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் மேலே ஆகாம நம்ம பார்த்துக்கலாம். அதுவே ஒரு பெரிய விஷயம்.